அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம ஒரு கதை கேட்கலாமா? ஏழ்மையிலும் நேர்மை அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு கேட்க போகிற கதை. சுட்டி குழந்தைகளே வணக்கம். என்ன கதை கேட்க தயாராக இருக்கீங்க? இன்னைக்கு கதை சொல்ல நமக்கு ஒரு தாத்தா அவருடைய கதையை எழுதி கொடுத்துருக்காரு சின்ன குழந்தைங்களுக்காக. அந்த கதையோட பேர் ஏழ்மையிலும் நேர்மை. இப்போ கதைக்கு போகலாமா? கதை முடியும் போது அந்த தாத்தாவோட பேரை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மருதூர்னு ஒரு அழகிய கிராமம் இருந்துச்சு. அங்கே இருந்து எல்லாரும் விவசாய தொழில் பார்த்துட்டு இருந்தாங்க. விவசாயம்னா என்ன? விவசாயம்னா நிலத்துல பயிரை விளைவிக்கிறது. நம்ம சாப்பிட்ற சாதம் எதுலேருந்து வருது தெரியுமா? அரிசி தான் தண்ணியில் வந்து சாதமாகுது. அரிசி நெல்லிலிருந்து கிடைக்கிது. நெல் நெற்பயிர் அப்படின்றது நிலத்துல விளைஞ்சு அதன் மூலமாக கிடைக்கிது. நெற்பயிர் நல்லா வளர தண்ணி வேணும். அந்த ஊரில் ரொம்ப நாளாக மழையே பெய்யலை. அதனால் அவங்களால விவசாயம் பண்ண முடியலை. குழந்தைங்கெல்லாம் பசியினால் துடிச்சாங்க. அந்த ஊரில் கார்மேகம்னு ஒரு செல்வந்தர் இருந்தார். செல்வந்தர்னா பணக்காரர்னு அர்த்தம். மக்கள் எல்லாம் அவரை போய் பார்த்து அவங்க குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உதவும்படியாக கேட்டாங்க. அவரும் அந்த செல்வந்தரும் உதவுவதா சொல்லி, நாளைக்கு காலையில் இங்கே வர சொல்லுங்க, உங்கள் குழந்தைகளை அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு இட்லி தர சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். மக்கள் சந்தோஷமாக வீட்டுக்கு போனாங்க. செல்வந்தர் தன் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வேலையாளுங்களை கூப்பிட்டு ஊரில் எத்தனை குழந்தைங்க இருக்காங்கன்னு கணக்கெடுத்துட்டு வர சொல்கிறாரு. அத்தனை இட்லி சுட்டு நாளைக்கு காலையில் இட்லியை கூடையில் வச்சு திண்ணையில் வச்சுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. நாளை காலை இட்லியை கூடையில் வைத்து திண்ணையில் வைத்து விடுங்கள், குழந்தைகள் ஆளுக்கொரு இட்லி எடுத்துக்கொள்ளட்டும் என்றார். மறுநாள் காலையிலே வேலையாளும் குழந்தைகளை கணக்கெடுத்து இட்லியை சுட்டு கூடையில் வைத்து திண்ணையில் வைத்தார். குழந்தைகள் நான் முந்தி நீ முந்தி என்று முண்டி அடிச்சுக்கிட்டு பெரிய இட்லியை தேடி தேடி எடுத்துகிட்டு போனாங்க. ஒரே ஒரு பெண் மட்டும் முன்னாடியே வந்திருந்தாலும் கூட்டம் குறையட்டும்னு பொறுமையாக காத்துக்கிட்டு இருந்து கடைசியாக போய் இருந்த சின்ன இட்லியை எடுத்துட்டு சந்தோஷமாக தான் வீட்டுக்கு போச்சு. இதை அந்த செல்வந்தரும் பார்த்து கொண்டிருந்தார். தொடர்ந்து நான்கு நாட்களும் அந்த சிறுமி பொறுமையாக காத்திருந்து கடைசியாக சின்ன இட்லியை எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சுது. செல்வந்தர் அந்த சிறுமியை அழைச்சி, பாப்பா உன் பேர் என்னன்னு கேட்டார். அதுக்கு அந்த சிறுமி,
என் பேரு செண்பகவல்லின்னு
பதில் சொல்லுச்சு. செண்பகம்னா என்னன்னு தெரியுமா உனக்குன்னு கேட்டார் செல்வந்தர்.
அது ஒரு பூவோட பேருன்னு
அந்த சிறுமி சொல்ல செல்வந்தர் வாய் விட்டு சிரிச்சார். நல்லா பதில் சொல்றியே, நீ ஏன் கடைசி வரைக்கும் காத்திருந்த அப்படின்னு கேட்டார். அதுக்கு நம்ம செண்பகவல்லி சொன்னா,
எனக்குன்னு ஒரு இட்லி எப்படியும் இருக்கும். அப்படி இருக்கும்போது நான் ஏன் அவசரப்படணும்?
இட்லியோட வீட்டுக்கு போயிட்டான். ஐந்தாம் நாள் காலையில் அதே போல் செண்பகவல்லி வந்து கடைசியாக கிடச்ச சின்ன இட்லியை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் அம்மா முன்னால் அந்த இட்லியை பிச்சுது. என்ன ஆச்சரியம், இட்லிக்குள்ளே தங்க காசு இருந்தது. அதை பார்த்ததும் செண்பகவல்லி அந்த தங்க காசை எடுத்துக்கிட்டு செல்வந்தர் வீட்டுக்கு ஓடி வந்துச்சு.
ஐயா, எனக்கு கிடைச்ச இட்லியில இந்த தங்க காசு இருந்துச்சு. இந்தாங்க, இது உங்களோடது, எனக்கு வேணான்னு.
செல்வந்தர்கிட்ட நீட்டுச்சு. செல்வந்தரோ அதை வாங்கிக்கல. செண்பகவல்லியை தட்டி கொடுத்து, உனது பொறுமைக்கும் நேர்மைக்கும் நான் தரும் பரிசு என்று கூறி செண்பகவல்லியை அனுப்பி வச்சார். சுட்டி குழந்தைகளே, பொறுமையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் நமக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே வெற்றியை தான் கிடைக்கும். இதுதா அடுத்த வாரம் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். இப்போது இந்த கதையை உங்களை மாதிரி சுட்டி குழந்தைகளுக்காக எழுதி தந்தவங்க உங்களுடைய அன்பு தாத்தா கண்ணன் அவங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வேறொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram. நன்றி.